அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் பல தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி மிகுந்த 5 திக்ர்களை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு வியாழக்கிழமை, இன்றைக்கு மக்ரிபில் இருந்து நாளை இஷா வரைக்குமே நமக்கு துவா கபூலாகக்கூடிய அற்புதமான நேரம் நமக்கு கிடைக்குது. அந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த சக்தி மிகுந்த திக்ரை நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய பல தேவைகளை வெகு விரைவாக உங்களுக்கு நடத்தி தருவான். ஏன்னா இந்த ஒரு திக்ரானது என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தது. முதல்ல அந்த திக்ர்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எந்த செலவாத்து தெரியுமோ அந்த செலவாத்தை ஓதுங்க. செலவாத்துக்களில் மிகவும் சிறப்பு அப்படின்னு நமது நபியவர்கள் நமக்கு கற்றுத்தந்தது என்ன அப்படின்னா, நம்ம அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய தருதே இப்ராஹிம். இந்த செலவாத்தை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 3 முறை ஓதிக்கோங்க. ஏன்னா செலவாத்துக்களுடைய சிறப்புகள் தெரியாதவங்க யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். நம்ம ஒரு முறை நம்ம செலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நம் மீது 10 அருட்கொடைகளை நமக்கு பொழியறான். நம்ம அதுவும் இந்த வியாழன் வெள்ளிக்கிழமையில நம்ம ஓதணும் அப்படின்னா ஒரு முறை நம்ம ஓதனா கூட அல்லாஹ் தஆலா நமக்கு 100 தேவைகளை நிறைவு செய்கிறான். அதில் இம்மை மறுமை அனைத்து தேவைகளுமே நமக்கு நிறைவேற்றி தரக்கூடியதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை நீங்கள் ஓதுங்க. இன்னும் நமக்கு துவாக்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிறதுல இந்த செலவாத்தை அற்புதமாக பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் இந்த செலவாத்திற்கு பலவிதமான சிறப்புகள் இருக்குது. நம்ம ஒரு முறை ஓதனா கூட அது நமக்கு கிடைச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 3 முறை ஓதுங்க, அதற்கான நன்மைகளை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். அடுத்தது இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபாரில் பலவிதமான இஸ்திக்ஃபார்கள் இருக்குது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டுமே கூட நீங்கள் ஒரு இஸ்திக்ஃபாராக நீங்கள் ஓதலாம். அல்லது உங்களுக்கு எந்த இஸ்திக்ஃபார் உங்களுக்கு தெரியுமோ, உங்களுக்கு ஓத பிடிக்குமோ அந்த இஸ்திக்ஃபாரை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. ஏன்னா இஸ்திக்ஃபார் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு மட்டும் நமக்கு கிடையாது. இன்னும் நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய கடந்து வந்த பாதையில் எவ்வளவு கஷ்டங்களை நம்ம அனுபவிச்சுட்ருக்கிறோமோ, இன்னும் கடன்கள் அதிகமாக இருக்குமோ, அது எல்லாமே தீர்றதுக்கு இஸ்திக்ஃபார் ஒரு அற்புதமாக பலனளிக்கக்கூடியது. இன்னும் நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் தடை இல்லாமல் கொண்டு போகிறது அப்படிங்கிறது இஸ்திக்ஃபாரால் நிச்சயமாக முடியும். எனவே நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடிட்டு தான் நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செய்யணும். அப்போ தான் அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாவை ஏற்றுக்கொள்வான். எனவே நீங்கள் இந்த இஸ்திக்ஃபாரை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது இந்த அற்புதமான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம், இன்னும் நமது நபியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அதிகப்படியாக ஓதிய ஒரு அற்புதமான வசனம். எனக்கு இந்த வசனம் மிகவும் பிடிக்கும். நான் இந்த வசனத்தை எப்போ நான் ஓத ஆரம்பிச்சேனோ அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறான். என்னுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வசனத்தை நீங்கள் எப்பொழுதுமே ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் இந்த வசனத்தை 3 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள். இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து கேளுங்க. நானும் இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து கேட்க ஆரம்பித்தேன். அல்லாஹ் தாலா என்னுடைய வாழ்க்கையை அவ்வளவு சிறப்பாக மாற்றிட்டான். எனவே உங்களுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் தாலா சிறப்பாக மாற்றணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி தருவான். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தோ ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ ஒக்கினா அதாபன்னார். எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகில் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, மறுமையிலும் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் காப்பாற்றுவாயாக. எவ்வளவு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இந்த ஒரு வசனத்தை மட்டுமே நம்ம ஓதனா கூட இம்மையிலும் நம்மால் ஜெயித்து விட முடியும், மறுமையிலும் நம்மால் ஜெயிக்க முடியும், இன்னும் நரகத்திலிருந்து நமக்கு விடுதலையும் கிடைக்கும். எப்படி சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இதனால தான் நமது நபியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக ஓதியிருக்காங்க. எனவே யாருக்கெல்லாம் மேஜிக் மாதிரி என்னுடைய துவாவெல்லாம் கபூல் ஆகணும், என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறிடணும், என்னுடைய இந்த கஷ்டத்திலிருந்து எனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு நான் போயிடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து துவாவுமே கபூலாகும். இந்த ஒரு வசனம் அப்படிப்பட்ட ஒரு மேஜிக் அப்படின்னு தான் சொல்லணும். என்னுடைய வாழ்க்கையில் இது ஒரு அற்புதமாக பலனளிச்சிருக்குன்னே சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்கள் இதை ஓத ஆரம்பிங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஓதுங்க. அல்லது உங்களுக்கு எந்த நேரம் கிடைச்சாலும் எதை நீங்கள் நினச்சாலும் 3 முறை இதை ஓதுங்க, ஒழுவோடு ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுப்பான். அடுத்தது லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த ஒரு அற்புதமான ஒரு திக்ரும் என்னுடைய வாழ்க்கையில் மிகவும் எனக்கு பலன் கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பல வருடங்களாக நான் கேட்டு கிடைக்காத ஒரு துவாவானது இந்த ஒரு திக்ரை நான் எப்போ இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நான் ஓத ஆரம்பித்தேனோ அல்லாஹ் தஆலா என்னுடைய அந்த துவாவை கபூல் செஞ்சான். எனவே இன்ஷா அல்லாஹ் இது ஒரு துவா கபூலாகக்கூடிய சக்தி மிகுந்த வார்த்தை அப்படின்னு தான் நான் சொல்லணும். எனவே இந்த அற்புதமான திக்ரை நீங்கள் ஓதுங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நீங்கள் 3 முறை ஓதுங்க. அல்லது உங்களுக்கு எப்பெல்லாம் நீங்கள் கஷ்டத்தை உணர்றீங்களோ அல்லது உங்களுக்கு எது மாறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ நீங்கள் இந்த திக்ரை ஓதுங்க. கண்டிப்பாக இது சொர்க்கத்தின் ஒரு புதையல் அப்படின்னு நமது நபி அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இதனை ஓதக்கூடிய நன்மையும் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது சூரா இஹ்லாஸ். இந்த ஒரு சூறாவிற்கு பலவிதமான சிறப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு முறை ஓதனா கூட குர்ஆனில் 3ல் 1 பங்கு ஓதக்கூடிய நன்மை நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் 3 முறை நீங்கள் ஓதுங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம ஒரு முழு குர்ஆனை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. இன்னும் துவா கபூல் ஆகக்கூடிய அல்லாஹ்வினுடைய பெயர் இதில் இருக்குது அப்படின்னு நமது நபி அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க.
இந்த சூறாவை நம்ம ஓத ஓத அல்லாஹத்தாலா நமக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுறானா, எவ்வளவு சிறப்பு பாருங்க. எனவே ஒரு நாளில் நமக்கு எவ்வளவெல்லாம் நேரம் கிடைக்குமோ கண்டிப்பாக இந்த ஒரு அற்புதமான ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா அதற்கான நன்மைகளும் நமக்கு கிடைக்குது, இன்னும் இதனுடைய சிறப்பும் நமக்கு கிடைக்குது. எனவே அதிகம் அதிகம் இந்த சூறாவை நம்ம ஓதலாம். ஏன்னா இது ஒரு சிறிய சூறா தான். நம்மால் ஒரு நாளில் நம்ம நினச்சோம் அப்படின்னா எவ்வளவு வேணாலும் நம்ம ஓதலாம். அந்த அளவுக்கு நமக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா வீட்டை கொடுக்குறான். அந்த அளவிற்கு நம்முடைய துவாக்களும் விரைவாக கபூலாகும். நீங்கள் இதை நீயத்து வச்சு இந்த சூறாவை மட்டும் நீங்கள் தனியாக நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ் தாலா வெகு விரைவாக உங்களுடைய துவாவுக்கு பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு சொல்லப்பட்ட இந்த 5 திக்ருகளுமே ஒரு சூறா 4 வகையான திக்ருகள். இது அற்புதமாக பலனளிக்கக்கூடிய சக்தி மிகுந்த திக்ருகள். அதுவும் இந்த வியாழக்கிழமையில இருந்து நீங்கள் ஜும்மா நாள் முழுவதும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா மட்டும்தான் அறிவான் உங்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய அருட்கொடையையும் நியமத்துக்களையும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா அதிகம் அதிகம் ஓதுங்க. உங்களால் முடியலை அப்படின்னா 3 முறை நீங்கள் இதை ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த 5 திக்ருகளுமே மிகவும் பலன் கொடுக்கக்கூடியது. அல்லாஹ்விடமிருந்து பலவிதமான சிறப்புகளையும் பலன்களையும் இன்னும் மறுமையிலும் நமக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. இன்னும் என்னுடைய வாழ்க்கையில் இது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த திக்ருகள் அப்படின்னே சொல்லணும். எனவே இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையையும் அல்லாஹ் தஆலா மாற்றுவானாக. எனவே இன்று வியாழக்கிழமையிலிருந்து ஜுமா நாள் முழுவதும் வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு 3 முறை ஓதினாலும் சரி, அல்லது உங்கள் வாழ்நாள் முழுவதும் இதன் மீது அன்பு கொண்டு இதனுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் ஓதனா கூட அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை மேஜிக் போல மாற்றித் தருவான். அதுவும் ஈருலகிலுமே நமக்கு இதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி இதனுடைய சிறப்பை ஈருலகிலும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.